வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madras Vivasayi. இன்றைக்கி வீடியோவில் என்னோடய தோட்டத்தில் சிறகு அவரையோட அறுவடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிறகு அவரை வந்து நான் ஆடிப்பட்டத்தப்போ விதைச்சேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. ஒரு ஒரு காயுமே பாருங்கள் எவ்வளோ இவ்வளோ பெருசாக நல்ல விளைச்சல் கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 காய்க்கு மேலே நல்லா ஒரு ஒரு காயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அடி 1.5 அடிக்கிட்ட வந்திருக்குது. அவ்வளோ அவ்வளோ பெரிய காய். இதை விட பெரிய காயெல்லாம் கூட காய்ச்சிது. இது இப்போ என்னோடய ரெண்டாவது அறுவடை. இந்த கொடிக்கு நான் எந்த ஒரு வளர்ச்சிக்குமே கொடுக்கவே இல்லை. நம்ம விதைச்சி விட்டது அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவே வந்து ஆனால் வளர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுது. இதில் நான் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, சிறகு அவரையும் மூக்குத்தி அவரையும் ஒரே இடத்துல விதைச்சிட்டேன். அதனால் மூக்குத்தி அவரை வந்திங்கன்னா இதை போட்டு அமுக்கி அது நல்லா வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அதோட விளைச்சல் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து சிறகு அவரை வெளியே வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே காஞ்சி போய் இலையெல்லாம் தெரியுது பாருங்கள், அதுதான் மூக்குத்தி அவரை. ஃபஸ்ட்டு அதுவே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி நல்லா அதுவும் அறுவடை கொடுத்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சிறகு அவரை அதுக்கப்புறம் வளர ஆரம்பித்து அதுவும் இப்போ சூப்பரான அறுவடை கொடுத்துருக்கு. இந்த கொடி பொறுத்த வரைக்கும் வந்து பூச்சி தாக்குதல்ன்றது ஒன்றுமே இல்லை. நான் இப்போ தான் வந்து முதல் முறையாக இந்த சிறகு அவரை வந்து விதைச்சிருக்கேன். இதோட சீடு எனக்கு எங்கே கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலூரில் மரபு காய்கறி திருவிழா நடந்தது. அதில் தான் இதோட சீடும் மூக்குத்தி அவரையோட சீடும் கிடச்சிது. ஸோ ரெண்டுமே ஒரே டைம் தான் நான் ஆடிப்பட்டத்தப்போ விதைச்சி விட்டேன். ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லாவே வந்திருக்குது. இதில் ஒரு 2-3 காய்கள் வந்து இப்போது முத்துன ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஸோ அதில் வந்து விதைக்கு விட்டுருக்கேன். நண்பர்கள் யாருக்காவது விதைகள் தேவைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். விதைகள் முத்தி ரெடியான அப்புறம் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ அறுவடையை முடிச்சாச்சு. நம்மளோட மொத்த அறுவடை பாருங்கள், எவ்வளோ காய்கள் ஒரே நேரத்தில் காய்ச்சிருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து காய்கள் கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பரான அறுவடை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.